ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 714வது நாமாவளி குலோத்தீர்ணா.
குலோத்தீர்ணா பகாராத்யா மாயா மதுமதி மஹி.
இந்த குல அப்படிங்கிற சப்தத்தை lalitha sahasranamam வெவ்வேறு பொருள்களில் பயன்படுது. குலேஸ்வரி, குலகுண்டாலயா, குலரூபிணி, அது மாதிரி நிறையா குல குல அப்படின்னு வரும். ஒவ்வொரு குல என்கிற சொல்லிற்கும் வெவ்வேறு பொருள். சொன்னதையே அது திருப்பி ஒரு காலத்துலேயும் எப்பொழுதுமே சொல்லாது. அந்த வகையில் குல உத்தீர்ணா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு குலம்னா குடும்பம். ஒரு பெண்களுக்கு உண்டான வழிபாட்டில் முதன்மையான ஒரு வழிபாடு லலிதா சகஸ்ரநாம பாராயணம். ஒரு பெண் ஒரு புகுந்தாத்துக்கு போகிறா, கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தர் வீட்டுக்கு போகிறா அப்படின்னா அந்த குலம் மேலும் மேலும் சிறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பண்புகள் அனைத்தையும் வளர்த்து கொள்ளுகிற விஷயந்தான் குல உத்தீர்ணம். இப்போது கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த வம்சமே வந்து அப்படியே அழிஞ்சிரும். ஒருத்தருக்கு மாத்திரம் குழந்தை இல்லைன்னா அவளோட அந்த வம்சம் முடிஞ்சிடும், அப்படி தானே? அதோடு மாத்திரம் இல்லாமல் சில பேருக்கு ஆண் குழந்தை இருக்கும், பெண் குழந்தை இருக்காது. பெண் குழந்தை இருக்கும், ஆண் குழந்தை இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தினாலையும் அந்த குலத்தை பாதிக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, ஒரு குடும்பம் அப்படின்னா ரகசியமாக வச்சுப்பா, மாத்திரம் நல்லது இருக்குது கெட்டது இருக்குது, அதெல்லாம் வெளியில் போய் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, புகுந்தாத்து விஷயத்தை போய் பிறந்தாத்துல போய் சொல்கிறது அப்படிங்கிறது பழைய காலத்தில் மிக குறைச்சலாக இருந்திருக்கு. மிகப்பெரிய கௌரவமாக அது நினைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த என்னதான் வறுமையாக இருந்தாலும் அதை வந்து வெளிப்படுத்தாத ஒரு பொறுமை.
சரி, அது ஒரு பக்கம். அதெல்லாம் தாண்டி அப்படி வறுமையான சூழ்நிலை அதையே பின்பற்ற முடியுமா? அந்த வறுமையை வளர்க்கக்கூடாது. அதனால் வறுமையை அழித்து வளத்தை அதிகப்படுத்தும். புகுந்த நேரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விதமான நன்மைகளும் அந்த வீட்டுக்கு வரணும். அந்த குலம் செழிக்க வேண்டும், பெருமை வரணும் அந்த குலத்துக்கு. நல்ல புதல்வர்களை என்ற பெருமை அறத்தோடு வாழ்ந்து அதன் வழியே ஏற்படுகிற சிறப்பை உருவாக்கி கொள்ளுகிற பண்பு. இந்த மாதிரி பண்பு தான் குல உத்தீர்ணம்னு சொல்லுவாள். இப்போ வந்து இழிவு சொல்லா சொல்லுவாள். ஏன்னா வந்து வந்து என் குலத்தில் பிறந்தியே அப்படின்னு கேட்பா. வந்து வந்து ஆமாம், அந்த ரெண்டு வார்த்தைக்குள்ளே ரகசியம் இருக்குது. ஏன்னா குலத்தை பேர் எடுக்கணும், மிக உயர்ந்த சிறப்புகளை உருவாக்கணும், இழிவுபடுத்திடக்கூடாது. எந்த இடத்துலையும் நம்ம போன வீட்டில் இழிவு வரக்கூடாது, தாழ்வு வரக்கூடாது. அப்படி உயர் பண்புகளை இயல்பாக பெறுவதற்கு உண்டான அற்புதமான நாமாவளி குல உத்தீர்ணா. இந்த வார்த்தையை நம்ம சொல்லி அம்பாளை சதாசர்வகாலமும் சொல்கிறோம். குல உத்தீர்ணா குல உத்தீர்ணான்னு சொல்கிறோம்னு வச்சுங்களேன். நம்மளுடைய குலத்தில் பிறந்த ஒருத்தர் உலக புகழ் பெற்றவராக, நாட்டிலேயே பெரிய புகழ் பெற்றவராக, மதிக்கத்தக்கவராக, செல்வச் செழிப்புடன் வறுமை இல்லாதவர்களாக, தொகை தரு 16 பேரும் அபிராமி பட்டர் சொல்வார். அந்த 16 பேற்றோடையும் வாழக்கூடிய பண்பை, சூழலை அம்பாள் உருவாக்குவாள். அதுதான் குல உத்தீர்ணா. அப்படி எந்த குலத்தில் அம்பாள் பிறக்கிறாளோ அந்த குலம் செழிப்பாக இருக்கும். யோசிச்சு பாருங்கோ, மகாவிஷ்ணு வந்து பூலோகத்தில் வரணும், வந்து பிறக்கணும் அப்படின்னா ஒரு குலத்தை தெரிவு செய்தார் அப்படின்னா இந்த வீட்டில் நான் பிறக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, லோகத்தில் கோடி கோடி மக்கள் இருக்கா. அவ எல்லா ராத்துலையும் போய் உதிக்காமல் அந்த வம்சத்தில், தசரதனுடைய வம்சத்தில் வந்து உதிக்கணும்னு பார்க்குறான்னா, அப்போ அப்படி ஒரு பக்தி, ஒரு ஸ்ரத்த, ஒரு சிறப்பு பல கோடி பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கும் பேசக்கூடிய பண்புடையவர்களாக வாழக்கூடிய உயர் பண்பு ஒரு குலத்திற்கே உரியது அப்படின்னு சொல்லி.
அந்த குலம் ஒரு பரம்பரையாக ஒரு பண்பை உருவாக்கும். பரம்பரை அதாவது இயல்பாக இல்லாமல் ஒரு சிந்தனை பாருங்க. ராமாயணம் அப்படின்னு சொல்கிறோம், ராமனை பற்றிய கதை. அதே காளிதாசன் ரகுவம்சம்னு சொல்லுவார். ஏன் அதில் ராமாயணம் வச்சிருக்கலாமே அப்படின்னா, ரகுவனுடைய குணம், பரம்பரை குணம் ராமனுக்கு இயல்பாய் வந்தது அப்படின்னு சொல்கிறார். எப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்க. அப்பா சிக்கச்சவேன்னு இருக்கா, அம்மாவும் சிகப்பாக இருப்பா, குழந்தை சிக்கச்சவேன்னு இருக்கும். அந்த நிறம், அந்த அழகு, அந்த அமைப்பியல் கோட்பாடு தன்முயற்சி இல்லாமலேயே அந்த வம்சத்தில் வந்தவாளுக்கு எப்படி வரும்? வியாதி கூட பரம்பரையாக வருதுங்க. இழிவு சிறப்பு அப்படியே தொடர்ந்து வரும். அந்த மாதிரி உயர்ந்த குணம், தாழ்வு இல்லை, உயர்ந்த குணத்தை இயல்பாக தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. உயர்ந்த செழிப்பை, நன்மையை தரக்கூடிய நாமாவளி குல உத்தீர்ணா. அம்பாள் இதில் எப்படி இருக்கா அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடிய மாட்டு பொண்ணு மாதிரி வடிவம் வரும். வரஹா வதுகு அப்படின்னு சொல்கிற மாதிரியோ, வரம்னாலே சிரேஷ்டமானதுன்னு அர்த்தம். அப்படி ஒரு மாட்டு பொண்ணே ஒரு மகாலட்சுமிக்கு சமானம். ஒரு ஆற்றுக்குள்ளே நம்ம ஆற்றுக்கு ஒரு மகாலட்சுமி மாதிரி வாழலாம். எந்த இடத்துலையும் பெண்கள் கடவுளாக போற்றத்தக்கவர்கள், மதிக்கத்தக்கவர்கள். அவ நல்லபடியாக குளிர்ந்த மனசோடு இருந்துட்டா லோகமுமே க்ஷேமமாக இருக்கும். ஒரு வீடு க்ஷேமமாக இருக்கிறதோடு இல்லை, ஒரு லோகமே, அந்த பகுதியே க்ஷேமமாக இருக்கும். ஏன்னா கற்புடைய மாந்தர்க்கு ஒரு மழைன்னே சொல்கிறா. அந்தணர்க்கு ஒரு மழை, அரசர்க்கு ஒரு மழை, அந்த மாதிரி மாந்தர்க்கு ஒரு மழை, ஒரு பெண்களுக்கு ஒரு குலத்தை உத்தீர்ணம் பண்ணக்கூடிய அந்த மாதிரி ஒரு உயர் பண்புகளை அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுறா. அந்த இந்த நாமாவளியை நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் மிகப்பெரிய ஆளை, ஒருத்தர்னு இல்லை, எல்லாருமே வரணுங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும். குடும்பம் செழிக்க எல்லாருமே க்ஷேமமாக இருக்கணும், ஊருக்கே தெரிகிற மாதிரி, உலகத்துக்கு தெரிகிற மாதிரி அவளுடைய பண்பு வளரக்கூடிய ஆசை எல்லாருக்கும் இப்படி ஒன்று இருக்கணும், புகழடையணும் அப்படின்னு ஒரு எண்ணம். ராஜராஜ சோழன் அப்படின்னு ஒரு மன்னன் இப்பொழுது ஒரு சிறப்பான உத்தீர்ணம், குல உத்தீர்ணம். சோழ மன்னர்கள் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்திருக்கா, அதுக்கு பின்னாடி நிறையா பேர் இருந்திருக்கா. ஆனால் அந்த உத்தீர்ணம், அந்த கோயிலை கட்டி ஒரு அழியா சிறப்பை பெற்று இன்று வரை அதை பற்றி நம்ம பேசுகிற மாதிரி இருக்கக்கூடிய பண்பு, அதை மாதிரி வாழ்ந்து சென்ற அடையாளங்களை வாழ்ந்ததற்கு பிறகும் பேசுகிற வண்ணம் தன்னுடைய வாழ்க்கையை செழிப்பாக அமைத்து தரக்கூடிய ஒரே நாமாவளி ரகசியமாக வச்சுருக்கா பாருங்க. குல உத்தீர்ணான்னு நாமாவளி சொன்னால் ஒரு நம்ம அதாவது ஒரு ஒரு 300-400 வருஷத்துக்கு அப்புறமும் கூட நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிற மாதிரி சாதனை உள்ளதாக, சோதனை இல்லை, சாதனை. சாதனைகளை படைப்பவராக நம்ம குலத்தில் இருக்கிறவா தோன்றுவா. சாமர்த்தியம் அவளுக்கு வரும், புகழடைவார்கள், ஒழுக்கத்தை பெறுவார்கள், நல்கதியை பெறுவார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த பண்புகளை ஒரு குலத்திற்கே, ஒரு குலம் அப்படின்னு சொன்னால் ஒரு தனி குடும்பம், அப்படியே குலம்னா தொடர்ச்சின்னு சொல்லுவாள். பையன், அதுக்கப்புறம் அவனோட பையன், அவனோட பையன், அவனோட பையன், இப்போ தாத்தா பேரன், கொள்ளு பேரன்னு சொல்கிற மாதிரி இல்லையோ, அதுக்கு பேர் குலம். அந்த மாதிரி வம்சா வம்சமாக அந்த நற்பண்புகள் தொடர்ந்து நீண்டு கொண்டே செல்வதற்கு குல உத்தீர்ணான்னு பேர். அந்த குல உத்தீர்ணமாகக்கூடிய பண்பை உமையம்மை எல்லோருக்கும் அருள்வாள். அது மாதிரி நாம் வேண்டின்ற ஆற்றுல பொம்மநாட்டி குழந்தைகளாக இருந்தாலும் சரி, புருஷாலாக இருந்தாலும் சரி, அவளுக்கு தகுந்த அந்த குடும்பம் சார்ந்த அந்த பண்பு மிகுந்தவர்களாய் வாழ்வார்கள். இந்த நாமாவளியை சொல்லிகிட்டே இருந்தால் குடும்பத்தில் ஒரு வழி தவறி செல்லுகிற பேர் அப்படின்னு சில பேர் இருப்பாள். ஒரு பெரிய குடும்பமாக இருக்கும், அதில் ஒருத்தர் எல்லாரும் அப்படியே அப்பா சொல்கிறது அப்படியே அப்படியே பாரம்பரியமாக வரும். ஒன்று வந்து யார் சொல்கிறதையும் கேட்காது, அப்படி கொஞ்சம் வெளியில் போயிடும், எதிர்த்து பேசுகிறது, அந்த பண்பு குறைஞ்சி போகிறது, அது மாதிரிலாம் வரும். இதை பற்றி எப்படி விளக்கம் சொல்கிறதுன்னு தெரியல. காரணம் என்னென்னா அவளுடைய சூழல் எப்படி இருக்கோ அது. அது மாதிரி இல்லாமல் ஒரு அடக்கம், ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஒடுங்கி இருக்கக்கூடிய பண்பு, அதே சமயத்தில் விளங்கி தோன்றக்கூடிய பண்பு, அதை தான் குல உத்தீர்ணம்னு சொல்லுவாள். இந்த நாமாவளி சொன்னால் யார் சொன்னாலும் சரி, பெண்கள் சொன்னாலும் சரி, ஆண்கள் சொன்னாலும் சரி, அவர்கள் மிக உயர்ந்த புகழ், நல்ல வழியில் மிக உயர்ந்த செல்வம், அவர்களால் அந்த குலம் சிறக்கும்படியாக இன்னாருக்கு அப்பா இன்னாருடைய பையன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி புகழை அடையக்கூடிய ஒரு உத்தம பண்புகளை எல்லாம் அம்பாள் அருள்வாள். அழியாத குணக்குன்றே அப்படிம்பார் அபிராமி பட்டர். அந்த மாதிரி அழியாத மிகச்சிறந்த குணம் உடையவர்களாய் வாழ்வதற்கு இந்த நாமாவளியை சொல்லி அனைத்து குடும்ப சௌக்கியத்தையும் அடைவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.